எஸ்டிபிஐ கட்சி அலுவலகங்களில் அமலாக்கத்துறை திடீர் சோதனை. 14 மாநிலங்களில் உள்ள அலுவலகங்களில் திடீர் ரெய்டு. எதிர்ப்பு தெரிவித்து கட்சி தொண்டர்கள் போராட்டம். Social Democratic Party of India எனப்படும் எஸ்டிபிஐ கட்சியின் மாநில அலுவலகத்தில் அமலாக்கத்துறை சோதனை நடைபெறுவதை கண்டித்து அக்கட்சி தொண்டர்கள், பொதுமக்கள் கூடி போராட்டத்தில் ஈடுபட்டனர். டெல்லி, கொல்கத்தா, பெங்களூரு, திருவனந்தபுரம் ஆகிய நகரங்களில் உள்ள எஸ்டிபிஐ மாநில தலைமை அலுவலகங்களிலும் இந்த சோதனை நடைபெற்றது. மேலும் ஆந்திர மாநிலம் நந்தியால், ஜார்க்கண்ட் மாநிலம் பக்கூர், உத்தரப்பிரதேச மாநிலம் லக்னோ, ராஜஸ்தானின் ஜெய்ப்பூர் உள்ளிட்ட 14 நகரங்களில் உள்ள எஸ்டிபிஐ கட்சியின் தலைமை அலுவலகங்களில் இந்த சோதனையை அமலாக்கத்துறை நடத்தியுள்ளது. சென்னை மண்ணடி இப்ராஹிம் ஷாஹிப் தெருவில் உள்ள தலைமை அலுவலகத்திற்கு 10க்கும் மேற்பட்ட மத்திய பாதுகாப்பு படையினரின் பாதுகாப்புடன் வந்த அமலாக்கத்துறையினர் அலுவலகத்தை உட்புறமாக பூட்டிக் கொண்டு உள்ளே சோதனையில் ஈடுபட்டனர். இதனையடுத்து அலுவலகத்திற்கு வெளியே கூடிய எஸ்டிபிஐ தலைவர்கள், தொண்டர்கள் இது ஒரு கோழைத்தனமான அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை என்று கூறி போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொழுகை நேரம் வந்தபோது அலுவலகத்திற்கு வெளியே கூடி தொழுகையில் ஈடுபட்டனர். வீடியோவை உங்களுக்கு வழங்கியோர் www.aliyaonlinestore.com. Dry fruits, nuts, Kimia பேரிச்சம்பழம், குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட பொருட்களை இந்த இணையதளம் மூலம் வீட்டிலிருந்தே வாங்கிக் கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு 9080394821 என்ற வாட்ஸ்அப் எண் மூலமாகவும் தொடர்பு கொண்டு பொருட்களை வாங்கலாம்.